கதிர்வேலன் என்னப்பா மொத மொத படம் பார்க்க போக சொல்லி திடீர்னு ஒரு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி ஒரு படத்தை பண்ணுற பார்க்க சொல்லி. இல்லை இல்லை, வேற கதை. என்னென்னா இந்த SJN Alex Pandian அழகாக பண்ணியிருக்கார். இதில் வேடிக்கை என்னென்னா அதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன் முக்கியமானவர் யாருன்னாக்கா கேமராமேன், அடுத்தாப்புல வந்து எடிட்ரு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு 20-21 வயசு பையங்களை வச்சுக்கிட்டு அவங்களுடைய துடிப்பு, ஆர்வம், வேகத்தை வச்சு அழகு பண்ணியிருக்கிறார். கதை என்ன சார், நீங்கள் வேறு எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. ஒன்றும் இல்லை, கதை அதாவது ஒரு கதிர்வேலன் அந்த தம்பி வந்து ஊரில் +2 படிச்சுட்டு ஃபாரின் போகிறதுக்காக காத்திருக்கிறார். ஃபாரின் போகிறதுக்காக முயற்சி பண்ணிடுறார். ஒரு ஏழை கூலி விவசாயி என்பதற்கு பதிலாக ஒரு சிறு நில அந்த விவசாயி, அம்மா இல்லாத பையன். அது சொல்கிறாங்க, அந்த 3-2 பையங்களை விட்டுட்டு அந்த அம்மா இறந்து விட்டார்கள். கூட வந்து இவங்க வர்றாங்க. யார், நம்ம அவங்க அத்தையெல்லாம் வர்றாங்க. ஏம்மா இதை சமைச்சு கொடுத்துட்டு போகக்கூடாதுடா கண்ணு, நாங்கள் ஆம்பளையெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கோமேன்னு சொல்லி தங்கச்சிகிட்ட சொல்கிறாங்க. அந்த குடும்பத்தோட வறுமை அல்லது வந்து சூழ்நிலை, இப்படி வீடு இருக்குன்னா பையனை நான் எங்கே இதுக்கு ஃபாரின் அனுப்பி சம்பாதிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அது எல்லாருடைய பெற்றோருடைய ஒரு ஆசை, அது ஏழ்மையில் உள்ள ஒரு ஆசை. அந்த தம்பி வந்து சரி ஃபாரின் போகிறதுக்காக குடும்ப வறுமையை நல்லா அழகாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறார். யார், நம்ம அலெக்ஸ் பாண்டியன். அந்த வறுமை, இயலாமை, ஏழ்மை இது மூணுமே அடித்து தள்ளியிருக்கிறார். அந்த சமயத்தில் ஒரு பெண்ணை பார்க்கிறார். ஒரு கல்லூரிக்கு போய் நண்பனை வந்து அழைச்சிட்டு போய் விட்டுவாடா, புதுசாக ஒரு தம்பிக்கு வந்து காலேஜில் சீட்டு கிடை, கும்பகோணத்து காலேஜில் சீட்டு கிடைச்சி. கும்பகோணம் என்றாலே நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. அங்கே சேதுலேருந்து நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. அது ஒரு காரைக்குடி மாதிரி அது ஒரு ராசியான ஒரு இடம். அப்படி கொண்டு விட்டு போகும்போது ஒரு பெண்ணை பார்த்து விடுகிறார். பெண்ணை பார்த்துட்டு உடனே எல்லாரும் வழக்கமாக ஏற்பட ஒரு கெமிஸ்ட்ரி தானே, +2 முடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி அவனை அழைச்சிட்டு வந்து கூப்பிட்டு உங்கள் அம்மாவுக்கு ஒரு வித்தியாசமான அணுகுமுறை, இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டு போய் கிளாஸில் உட்காந்து எடுத்துக்கிட்டு போய் அவருடைய பேண்ட்டை உருவிட்டு ஒரு ஒரு கையிலேயே அவர் கொடுத்துட்டு அந்த அலையில விட்டு போகிறார். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அங்கே போய் பார்த்தாக்கா அந்த பொண்ணு கிளாஸ், அந்த பொண்ணு கிளாஸில் போய் படிக்கணும். +2 படிச்சுட்டு தானே இருக்கிறார். இல்லை, அதனால் அந்த காலேஜில் ஒரு அட்மிஷன் வாங்கி அந்த பெண்ணுக்காகவே அட்மிஷன் வாங்கி யாரும் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணவே இல்லை. இந்த அப்படி பண்ணாத ஒரு சூழ்நிலையில் என்ன அந்த செய்கிறாரா செஞ்ச உடனே அப்படி இந்த கல்லூரியில் வந்து காதலில் ஒரு லைப்ரரிக்குள்ளே வழக்கமாக இருக்கக்கூடிய சில மேட்டர்கள் இருக்கும். லைப்ரரியில் வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க. இதை வித்தியாசமாக கையாண்டிருக்கிறார். அவ இப்படியே காதல் இல்லை, மனசில் இருக்குது, எக்ஸ்பிரஸ் பண்ணலை. அந்த பெண்ணின் சூழ்நிலை இருக்கிறது. என்ன சூழ்நிலை? வேறு வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை. ஒரு அக்காவுக்கு திருமணம் செய்ய முயற்சிக்கிறார்கள், அது நின்று விடுகிறது. அல்லது இந்த பெண்ணு வேறொரு காதலனுடன் போய்விடுகிறார். அப்பா இல்லாத குடும்பம், அதை தான் ஏற்றுக்கொள்கிறார்.
இந்த மாதிரி காலகட்டத்தில் இவருடைய காதல் வந்து வெளியிட வேண்டிய சூழ்நிலை வருகிறது. எப்படி? இவர்கள் இருவரும் தன்னுடைய நண்பர்களின் இதுக்காக ஒரு ஐடி கார்டு கொடுக்குறாங்க. தன்னுடைய சாட்சி போடணும். இந்த திருட்டு கல்யாணத்துக்கெல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஸு தான் வந்து பண்ணுவாங்க, கூட நின்று பண்ணுவான், எல்லாத்தையும் அதை பிரட்டுற ஒரு மாட்டிக்குவாங்க. இப்படி ஐடி கார்டு கொடுக்கும் பொழுது இந்த ஐடி கார்டு வந்து சாட்சிக்காக போனது கல்யாணமாக ரிஜிஸ்டர் ஆகிவிட்டது. இது எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும், இருவர்களுக்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனால் அரசு அலுவலகங்களில் இந்த இவங்க இருப்பாங்க, யார் நம்ம புரோக்கர்ஸ்ன்னு இருப்பான், ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸு, அடுத்து ஆர்டிஓ ஆஃபீஸு, தாலுக்கா ஆஃபீஸு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அது நீங்கள் நேரடியாக போனால் ஜென்மத்தில் எத்தனை சட்டங்கள் போட்டாலும் அதை நான் போடுவதற்கு பல்வேறு விஷயங்கள் நம்ம டிவிலே சொல்லியிருக்கோம். கஞ்சா கருப்பு அதோடைய புரோக்கர், அந்த திண்ணையில் படுத்து கிடப்பாங்க, அந்த சோத்துல படுத்து கிடப்பாங்க, அந்த இதில் நண்பர்கள், அது ஒரு தொழில் தானே. 10 நாள் எடுத்த ஒரே நாளில் வாங்கி முடியும். இப்படி வந்து முகந்தெரியாத ஐடி கார்டை வச்சுட்டு பண்ணிடுறது தான் மெயின். இந்த காதல் கைகூடியதா? கைகூடும் போது என்னென்ன பிரச்சனைகள் எழுகின்றன, ஜாதி ரீதியாக இல்லை. ஏன் அந்த கல்யாணத்துக்கு போய் இவர்கள் சாட்சி கையெழுத்து போட்டாருன்னா, ஒரு ஜாதி வரி பிடித்தவர் சாக்கோட்டை, கும்பகோணத்து பதில் சாக்கோட்டை என்பது இன்றைக்கி ஒரு எம்எல்ஏ, ஒரு மாவட்ட செயலர் இருக்கிறார், அவரை கணக்கு பண்ணி சொல்லியிருக்காங்க. அவர் அப்படிப்பட்டவர் இல்லை என்பது வேறு கதை. அந்த திருமணம் நடைபெற்றதா நடைபெறதா இது அழகு சமாச்சாரம். இதில் வந்து முக்கியமாக என்னென்னா, டைரக்டர் அலெக்ஸ் பாண்டி பற்றி சொன்னாலும் பிரகாத் முனியசாமி என்று கேமராமேன், அந்த தம்பி ஒரு 18-20 வயசு. அது மாதிரி இந்த எடிட்ரு லோகேஸ்வர், அவங்க ரெண்டு பேருமே இந்த யூடியூப் வச்சுட்டு ஊர்வலம்லாம் சுற்றி இந்த பையங்களை பிடிச்சி போட்டு பட்டையை கிளப்பியிருக்கான், கிளப்பி இருக்கிறார்கள். எல்லாரும் பார்க்கலாம், எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு ஜன்னல்லேருந்து பார்க்கக்கூடிய ஒரு கதை பார்க்கலாம்.